என்னங்க, ஆஸ்திரேலியால இருக்க உங்க அண்ணன் கிட்ட நம்ம காதல் பத்தி சொல்லிட்டீங்களா?
இன்னும் இல்ல தர்ஷினி, போன் பண்ணா அதுல எத்தனை கோடி லாபம், இதுல எத்தனை கோடி லாபம்னு பிசினஸையும் லாபத்தையும் பேசி என்ன பேசக்கூடாத போனை கட் பண்ணிடுறாரு. கூடி சீக்கிரம் பிளைட் பிடிச்சி போய் நேரில் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆமா, அமெரிக்காவில் இருக்கிற உங்க அண்ணனுக்கு நம்ம காதலை பத்தி சொல்லிட்டியா?
இல்லங்க, நானே அமெரிக்கால இருந்து இந்தியா கல்ச்சர் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தான் இங்க வந்திருக்கேன். இப்ப போய் காதல் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தா நிச்சயமா எங்க அண்ணன் படிப்பே வேண்டாம், அடுத்த பிளைட்ல கிளம்பி வான்னு சொல்லிடுவாரு. அதனால சொல்லல.
கவலை விடு தர்ஷினி, எங்க அண்ணன் சொல்லி உங்க அண்ணன் பேச சொல்றேன். ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் சந்திச்சா, இரண்டு பெருங்கடலும் சங்கமிச்சா நம்ம காதல் கல்யாணத்துல சங்கமாக. அந்த சங்கமத்துக்கு ஒரு முறை ஒத்தி
இல்லைங்க, நம்ம காதல்ல தான் சங்கமிக்கணுமே ஒழிய இந்த மாதிரி கற்போட விளையாடக்கூடாது. அது மட்டும் இல்ல, நான் இங்க ரிலேட்டிவ் வீட்டுல தான் தங்கியிருக்கேன். கொஞ்ச நேரம் லேட்டா போனாலும் நிச்சயமா எங்க அண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அது ரொம்ப பிரச்சனை ஆயிடும். நான் கிளம்புறேன்.
பாய்.
சத்யா, என்ன சத்யா? சத்யான்னு வேற வச்சுக்கிட்டு சத்தியத்துக்கு சம்மந்தம் இல்லாம அமைதிப்படை சத்யராஜ் ரேஞ்சில் நடந்துக்கிறேன். வீட்டு வாடகை கொடுத்து 6 மாசம் ஆகுது. இந்த லட்சணத்துல அண்ணன் ஆஸ்திரேலியா கோடிக்கணக்கில் லாபம் பாக்குறான்னு அள்ளி விடுற. நீ விடுற பைய அந்த பொண்ணு உண்மைன்னு நம்புறா. இதெல்லாம் எதுல போய் முடியுமோ?
காதல் ஆரம்பிச்சு அவ கற்பத்துல முடியும். அதன் காரணமா எங்க கல்யாணம் முடியும். That's all.
கர்ப்பத்திலையா? அவன் உன்னை நெருங்கவே வர்றதில்லையே.
கரை கரைத்தா கல்லும் கரையும் சந்தோஷ். இந்த கண்ணி கரைய மாட்டாளா? இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். போக போக என் வீரியத்தை காட்டி காரியத்தை முடிப்ப. அவளை கல்யாணம் பண்ணவ அப்புறம் கடை கடந்து போய் கோடிகள்ல பொருள்வ
எல்லாம் சரி, இல்லாத ஆஸ்திரேலியா என்ன பண்ணுவேன்?
கொன்னுடுவ. கோடிக்கணக்கில் லாபம் பார்த்தவ திடீர்னு ஏற்பட்ட நஷ்டத்தால மனம் உடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டானே, அவனை கொன்னுடுவேன். That's all.
பஞ்சமா வாதகத்துக்கு அஞ்சாதவன் பெரியவன் சொன்னது இவனை தானோ? இவன் சொல்ற பைய அந்த பொண்ணு உண்மைன்னு நம்புறா. அவ இவளை விட பெரிய டுபாக்கூரோ என்னமோ, யாரு கண்டா? இந்த காலத்துல ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் இல்லாம யாரும் நம்ப முடியறது.
செல்வி, செல்வி.
என்னங்க உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? உள்ள கிணத்தடியில துணி துவைச்சிட்டு இருந்தேன். சொல்லுங்க.
சரிம்மா, நம்ம Kovai insurance company Prakash sir வீட்டுல ஒரு வாரம் சுற்றுலாத்தலம் போறாங்க. அதனால ஒரு வாரம் நான் கூப்பிட்டுருக்காங்க. அதனால என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லலாம்னு கூப்பிட்டேன்.
சரிங்க, நான் உள்ள வேலையா இருந்தேன். ஆமா, நான் சமைச்சு கொடுத்த லெமன் சாதத்தை சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ஏங்க சாரிங்க, மன்னிச்சிருங்க. நானு அவசரத்துல உப்பு போடவே மறந்துட்டேன்.
நான் இவ்வளவு வேலை,
மத்தியானம் நான் சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது.
இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்கெல்லாம் போய் கோச்சிட்டு இருக்க.
ம்
சரி இந்தா, சரி நான் ட்ரெஸ் நானே எடுத்து வச்சுக்கிறேன், நீ போய் துணி வைக்கிற வேலையை பாரு.
ம் சரிங்க.
ஆமா, பிரியா காலேஜ் வந்துட்டாளா?
அந்த மகாராணி இன்னும் வரல.
வா பிரியா, இப்பதான் காலேஜ் இருந்து வரையா?
அட என்ன பிரியான்னு கூப்பிட்டத தர்ஷினின்னு கூப்பிட்டு எத்தனை தடவை சொல்றது?
என்னமா பண்றது, ஆரம்பத்துல இருந்து அதே மாதிரி கூப்பிட்டு பழகிருச்சு, மாத்திக்க முடியல. சரி விடு, இனிமே தர்ஷினே கூப்பிடுறேன்.
இந்த பிரியா பிரியெல்லாம் வேணாடா, எனக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்ன தர்ஷினியே கூப்பிடு. அண்ணா, ஐயோ இன்னைக்கு காலேஜ்ல ஒரு நியூ லெசன் எடுத்தாங்க. சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல, சரியான தலைவலி. ஆமா அண்ணி எங்க ஒரு காஃபி போட சொல்ல.
உள்ள துணி துவைச்சிட்டு இருக்கா, நான் வேணா காப்பி போட்டு தட்டுமா?
வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏமா, எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை.
எனக்கு ஒண்ணும் சிரமம் இல்ல, நீ காஃபி போட்டா நல்லா இருக்காது, அதனாலதான் வேணான்னு சொன்னேன். சரி சரி நீ பாரு, நானே போய் போட்டுக்கிறேன்.
கலந்த மூத்திர மாதிரி இருக்கும்னு சொல்லாம சொல்லிட்டு போறாளோ.
என்ன நீ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் துணி தான் துவைச்சிருப்ப போல. ஏன் துணிலாம் துவைக்க மாட்டியா?
ஏன் உன் கை என்ன காலு மொண்டியாவே இருக்கு? நல்லா தானே இருக்கு.
நான் காலேஜ் போறப்பல எனக்கு எவ்வளவு ஒர்க் இருக்கும், எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சும்மா வீட்டுல பெட்ல படுத்து செல்ல நோண்டிட்டு ஏசிலேயே உட்கார்ந்து இருக்க பாரு. நான் கார்மெண்ட்ஸ்ல கூலி வேலைக்கு தையல்ல மிஷின்ல துணி தைக்க தான் போறேன். சரியா? உங்க அண்ணன் பணத்தை மட்டும் இல்ல, ஏ பணத்தையும் சேர்த்துதான் நீ கறி நாசம் பண்ணிட்டு இருக்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன கேக்கல. இல்ல சத்தமா சொல்லுன்னு சொன்னேன்.
ஏதோ என் மனசுல இருக்க ஆதங்கத்தை அப்படி வெளிப்படையா கொட்டிட்டு இருக்க. அதெல்லாம் வெளிப்படையா உங்ககிட்ட சொல்ல முடியாது. போடி.
என்னது வாடி போடியா? நீங்க பாரு, இந்த போடி வழியில என்கிட்ட வச்சுக்க கூடாது. அப்புறம் எனக்கும் நல்லாவே பேச தெரியும்.
என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ? வா வா பாக்கலாம்.
வான்னு சொன்னேன்.
என்ன பிரச்சனை?
அண்ணா பாருண்ணா, காலையில இருந்து காலேஜ் போயிட்டு டயர்டா வந்திருக்கேன். இங்க பாரு, உன் துணி அவங்க துணியை மட்டும் துவைச்சு போட்டிருக்காங்க. அடே என் துணியை துவைக்க கூட வேண்டாம், ஜஸ்ட் ஒரு சர்ஃப் பவுடர் போட்டு ஊற வச்சிருந்தா கூட நான் துவைச்சு போட்டிருப்பேன். ஏன் நீ இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுக்கு பாடி பொடின்னு அசிங்க அசிங்கமா என்ன திட்டுறாங்கண்ணா. அண்ணா மாறுடா, இப்படிதானே எப்ப பார்த்தாலும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ட புழுகி ஆகாச புழுகி வாயை திறந்தா பொய் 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 தவிர வேற எதுவுமே இல்ல.
ஐயோ, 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 அண்ணா நான் போய் உன்கிட்ட போய் பேசுவேனா?
செல்வி, என் தங்கச்சி எப்பவும் போய் சொல்ல மாட்டா.
ஆமாங்க, நான் தான் மனசுல இருக்கிறத அப்படி ஆதங்கத்தோட சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. உங்க தங்கச்சி எந்த பொய்யுமே சொல்லல. அது மட்டும் இல்லைங்க, நான் இன்னொரு விஷயத்துக்காகவும் பிரியதர்ஷினி கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பிரியதர்ஷினி, நீ சாப்பாடு கொண்டு போனல, இந்த லெமன் சாப்பாடுல நான் உப்பு போட உப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, சாரி.
ஆமாமா, கொஞ்சம் உப்பு அதிகமா தான் இருந்துச்சு.
பாத்தீங்களா, உப்பு அதிகமா இருந்துச்சா? ஏங்க, அந்த சாப்பாடு கிளம்பணும்னே நம்ம 3 பேர் டிஃபன்லயும் நீங்க தானே போட்டு பேக் பண்ணீங்க. நம்ம 2 பேருக்கு மட்டும் உப்பு கம்மியா இருக்கு, அவங்களுக்கு மட்டும் உப்பு அதிகமா இருக்கா. இப்ப தெரியுதா யாரு போய் சொல்றானே?
அண்ணா, அது என்ன நடந்துச்சு தெரியுமா? எங்க காலேஜ் வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அந்த பிச்சைக்கார பாவம் 2 நாளா சாப்பிடவே இல்லைண்ணா. அதனாலதான் நான் பாவமா இருக்கானே அப்படின்னு என் டிஃபன் பாக்ஸ கொடுத்து சாப்பிடுறான்னு சொன்னேன். ஆனா மத்தியானம் நான் லஞ்சு கூட சாப்பிடல, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸும் சாப்பிடல. எப்படி பேசுறாங்க பாருண்ணா. என்னென்ன பண்ற நீ எல்லாம்?
அட ஏங்க, இந்த காலத்து பொண்ணுங்களா பெத்தவங்க கஷ்டப்பட்டு காலையில 8 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்கி குழம்பு வச்சு கொடுத்தா அத கொண்டு போய் நம்ம சாக்கடையில கொட்டிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நம்ம குடும்ப நிர்வாகம் கட்டுப்படியாகுமா? அதான்.
யாரு யாரு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறா? அண்ணா, உங்ககிட்ட ஒரு நாளாவது நான் தேவையில்லாம கேஷ் வாங்கிட்டு போயிருக்கேனா? என்னன்னா
ஐயோ, எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? நான் சும்மா யதார்த்தமா நடக்கிற விஷயத்த சொன்னேன். நீ எதுக்காக டென்ஷன் ஆகுற? நீ டென்ஷன் ஆகவே கூடாது. இது வரைக்கும் ஒவ்வொரு பொண்ணுங்க எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க தெரியுமா? பாவம், அது உங்க அண்ணனுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? உங்க அண்ணன் கோடீஸ்வர, அமெரிக்கால வேலை பாக்குறா, கை நிறைய சம்பளம் வாங்குறான்னா சொன்னேன் இல்லையே?
யாரு இப்ப யார் அந்த மாதிரிலாம் சொன்னா? அண்ணா இங்க பாருண்ணா, நான் அந்த மாதிரி சொல்ற பொண்ணா? என்ன தேவையில்லாம பேசுறாங்க, ஆடம்பரம் பண்றாங்க, அது இதுங்கிறாங்க, அமெரிக்கா அண்ணங்கிறாங்க. அண்ணா இதெல்லாம் நல்லா இல்ல, பாத்துக்கோ.
என்னம்மா இது? என்னம்மா இது?
இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க கொடுத்த
இல்லம்மா, இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் காரணம் காட்டி அளவுக்கு அதிகமா பிரியா செலவு பண்றாங்கிறது எனக்கும் தெரியும். என்ன பண்றது, வளர்த்துட்டேன். ஈஸ்வர மாப்பிளுடைய பெருந்தன்மையாலும் உங்க அப்பாவோட உதவியாலும் ஆபத்தான நிலைமையில இருந்த அவ உயிரையும் காப்பாத்தினேன். அவளை நல்லபடியா வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு வரைக்கும் அவ பண்றதெல்லாம் தாங்கிட்டு தான் அவர் அண்ணனா இருந்தாகணும். நீ என்னோட நிலைமையை புரிஞ்சவ, என்னை பத்தி நல்லா தெரிஞ்சவ.
ஐயோ இங்க பாருங்க, நீங்க உங்க தங்கச்சிக்கு கொடுத்த அளவு கிடந்து செல்லமோ அதிகமா பணம் கொடுக்குறீங்க, அதனால அவ கொஞ்சம் கெட்டு போனா வழி மாதிரி போயிடக்கூடாது. ஏன்னா இப்பதான் ஜான் போகுது, முளை போகிறதுக்குள்ள தடுத்துதான் ஆகணும். அடியாத பிள்ளை படியாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் என்னைக்குமே உங்க தங்கச்சிய கண்டிப்பேனே தவிர தண்டிக்க மாட்டேன். ஏன்னா அவ என் செல்ல புருஷனோட செல்ல தங்கச்சி. போதுமா?
நானு மூடு மூட்டை போயிட்டு மூடு மூட்டையே முந்தால வாங்கி எல்லாரும் தூக்கி தொலையாது. மூடு முட்டாத மூடு முட்டாத சொன்னா கேக்குறானா?
யோ பண்ணாடி, என்னாச்சியா? ஏன் இப்படி வர?
அந்த கர்மத்தை ஏன் கேளு.
நல்லா மாடியிலிருந்து கீழே விழுந்துட்டேன் அம்மா.
மாடியிலிருந்து கீழே விழுந்துட்டியா?
ஆமா.
ஏன் பண்ணாடி போய் சொல்றியா?
ஏய் கம்முட்றா. டேய்
என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் கேளு.
சொல்லி தொலை.
தானே
சொல்லு. அட சொல்லியா யாராவது ஒருத்தரு.
அட கொஞ்சம் போற அவசரப்படாத, பொறுமையா தானே சொல்லணும்.
சரி சொல்லு, நாளைக்கு வரைக்கும் சொல்லு. இப்ப என்ன?
அட இவர் வீட்டு பக்கத்துல ஒரு டீச்சர் அம்மா பாடம் சொல்லிட்டு இருந்தது. ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லிட்டு இருந்தது. பூனை எதை குடிக்கும்னு அந்த டீச்சர் அம்மா அந்த குழந்தை பாட்டு கேக்குறாங்க. அந்த குழந்தைக்கு பதில் தெரியல. இந்த மனுஷன் சும்மா இருக்க வேண்டியதான வாயை வச்சுக்கிட்டு பூனை எதை குடிக்க டீச்சர் பாலை குடிக்கும்னு சொல்லி போட்டாங்க.
ஏய்
அப்புறம் என்ன, அடி முதல் வெந்த அடி முதல் உழுவாத வர ஒண்ணுதே.
இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கு ஏடா?
யோ, போன டீச்சர் பழ குடிச்சு நீ பாத்தியா? பின்ன அவன் என்ன பண்ணுவாங்க? பல்லையும் முறையும் பாரு, தேங்காய் பல்லா. சரி சரி, நான் ஊசி போட்டு வலியை நிறுத்துறேன். உனக்கு என்ன மாதிரி ஊசி வேணும்? கவர்ச்சியான ஊசி வேணுமா இல்ல கவர்ச்சி இல்லாத ஊசி வேணும்?
அது என்னமா ஊசி? கவர்ச்சி ஊசி, கவர்ச்சி இல்லாத ஊசி.
கவர்ச்சியான ஊசி. நம்ம சம்பந்த ஊசி, நித்யா மேனன் ஊசி, நயன்தாரா ஊசி, திரிசா ஊசி,
ம் ம்
என்ன நரசு தொழில் தான் பண்றாளா?
இதெல்லாம் கவர்ச்சியான ஊசி.
எல்லாம் ஒரு வரிசையா கூப்பிட்டு இருக்கிற
இதுல ஒவ்வொரு ஊசிக்கும் ஒவ்வொரு ரேட்டு.
யாருமே இப்படி ஒரு ஊசி அறிமுகப்படுத்தி
அதுக்கு அளவா உழுவுறாரு. ஐயோ,
ஏன் சேலை ஜாக்கெட்டுக்கு மட்டும்தான் நடிகையோட பேரை வச்சு விற்பாங்களா? நான் ஊசிக்கு வைக்கிறேன். அப்பதான் உன மாதிரி கெழுட்டு பையன், அவன மாதிரி குண்டு பையன், சின்ன சிறுசு, குஞ்சு பொடுசு எல்லாம் ஹாஸ்பிட்டல் தேடி வரும்.
ஒரே நிரப்பாத்தான் இருப்பலாட்டுக்குது.
சரிம்மா, நல்ல ஒரு ஊசியா, ஒரு நடிகை ஊசியா பார்த்து போடு.
உனக்கு என்ன ஊசி வேணும் சொல்லு. நடிகை ஊசியும் நடிகை ஊசி போடாம கிளவி ஊசியும் திரிசா,
திரிசா ஊசி இருக்குதா? திரிசா உனக்கு திரிசா ஊசி இருக்குதா கண்ணு? ஆமா, எனக்கு பிடிச்ச நடிகை நல்லா குச்சியாட்டம் இடையாட்டம் இருக்குதா? அதனால அந்த ஊசியை போட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
திரிசாவோட சுண்டு விரல் சோடு கூட நீ இல்ல, உனக்கு திரிசா கேக்குது. சரி இரு, எனக்கு என்ன, நான் போய் எடுத்துட்டு வந்து போட்டு வரேன்.
ஐயோ, மாட்டிட்டு வராட்டுக்குது.
போடு.
இது
டேய், அட கரெக்டா பார்த்து நீங்க தொலைங்க, வேற எங்க சொல்லிட்டு போறா.
என்ன நான் போடவே இல்லை, அதுக்குள்ள என்னடா ஆன்ற.
பக்கத்தால வரும்போதே எனக்கு என்னமோ பக்கமா
இன்னும் கொட்டவே.
இது இடுப்புல போடணும்.
இடுப்படியா?
கழட்டி விடுவே.
குத்து வக்கால உனக்கு ஒரே குத்து
டேய் டேய் நல்லா தேய், இல்ல இடுப்புல.
மாட்டிட்டு மாட்டிட்டானா?
திரிசா ஊசி நல்லா திரிசாவே இருக்குது. இன்னைக்கு நைட்டு திரிசா வர போயிட்டு வாடகைக்கு வேண்டாம்.
ஒருவேளை அப்படித்தான் போடுவாளாட்டுக்குது.
திரிசாவை நீ போடாம விட மாட்டானாட்டிருக்கு உன் பண்ணாடி.
கண்ணு,
உனக்கு என்ன?
எனக்கு அடிக்கடி தலை வலிக்குது.
சரி,
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஊசி இருக்கா கண்ணு?
எல்லாத்துக்கும் நம்ம கூட ஊசி இருக்கு, நீ கவலையே படாத. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. உனக்கு எந்த நடிகையோட ஊசி வேணும்?
நானு பண்ணையாடிய மாதிரி எல்லாம் நான் ரசனை இல்லாத ஆள் கிடையாது. நான் எப்பவுமே மலையாள படம் பாக்குறவன். அதனால இந்த சகலா ஊசி இருக்குதா? சகலா ஊசி.
ஏண்டா நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன். பாக்குறதுக்கு கேனை இருந்தாலும் நல்லா பட்டும் விவரமா தான்டா இருக்க.
ஆமா கண்ணு, இப்படி இல்லைன்னா அப்புறம் மாட்டு தள்ளிட்டு போயிருவீங்க.
உன்னை மாட்டுறதுதான் எனக்கு வேலை. அதுக்குதான் சேலத்துல இருந்து போட்டி தூக்கிட்டு வந்துருக்கு.
சரி, என்ன ஊசி ஓடுறையா இல்லையா அதை சொல்லிட்டு போகன்னு.
எப்படா உன்னை மாட்டலான்னு. ஏய் உனக்கு
ஆனா ஊசி காட்டாத கட்ட வச்சு குத்தி போடாத, பதில் சொல்ல முடியாத காலையில.
இங்க பாரு, சைக்கிள ஊசி போட்டு என்ன பண்ணுவ?
இன்னைக்கு சகல ஊசி மட்டும் ஒரு ஊசி போடு, இன்னைக்கு நைட்டு ஒரு இடி இடிக்க.
இணுங்குவ இணுங்குவ இரு, உள்ள மூட்டை தைக்கிற போன் ஊசி இருக்கு, எடுத்துட்டு வந்து சதக்கு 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 சதக்குன்னு ஏத்துறேன், அப்புறம் நல்லா இணுங்குவ.
ஆனா நீ மனுஷங்க ஊசி ஓடுறியா இல்ல மாட்டுக்கு ஊசி ஓடுறவளா? கோழி ஊசி போட்டு அந்த குண்டியில ஏத்துறங்கிறியே, அந்த குண்டி விளக்கமா? ஆட சாமி ஆள விடுறா கண்ணு.
போ போ.